தேன் மற்றும் நெல்லிக்காய். நறுக்கிய நெல்லிக்காயை தேன் மற்றும் மிளகு தூளுடன் கலந்து இரவு முழுவதும் ஊற வைத்து காலையில் சாப்பிடலாம். இது நரம்புகளை அமைதிப்படுத்தும். நெல்லிக்காய் பொடி. ஒரு ஸ்பூன் நெல்லிக்காய் பொடியை வெதுவெதுப்பான நீரில் கலந்து குடிக்கலாம். சயவனபிராசம். நெல்லிக்காய் அடிப்படையிலான சயவனபிராசம் சாப்பிடுவது நினைவாற்றலையும் கவனத்தையும் அதிகரிக்க உதவும். மன அழுத்தம் குறைப்பு. நெல்லிக்காயில் உள்ள சத்துக்கள் பதற்றம் மற்றும் கவலை தொடர்பான நடத்தைகளை கணிசமாக குறைக்கின்றன. நினைவாற்றல் மேம்பாடு. மூளைக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரித்து கற்கும் திறனையும் நினைவாற்றலையும் memory ரிட்டென்ஷன் மேம்படுத்துகிறது. ஆற்றல் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி. தேர்வு காலத்தில் ஏற்படும் சோர்வை நீக்கி உடலுக்கு தேவையான ஆற்றலை அளிக்கிறது. தேர்வு நாட்களில் போதிய தூக்கம், சீரான உணவு மற்றும் உடற்பயிற்சியுடன் நெல்லிக்காயை தினசரி உணவில் சேர்த்துக் கொள்வது மன அழுத்தமில்லாத சிறந்த தேர்வுக்கு வழிவகுக்கும்.